மிக கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் தமிழரசி. தமிழரசி, எந்தெந்த மாவட்டங்களில் மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது, விவரங்கள்?
மோனிஷா, தென்மேற்கு வங்கக்கடல்ல உருவாக்கி இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக சென்னையில இப்போ chennai நகர் பகுதிகளில் லேசான மழை, சாரல் மழை, அவ்வப்போது கனமழை பெய்து வரக்கூடிய சூழல் என்பது நிலவுகிறது. அதே போல குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்தின் மலைப்பகுதிகளில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இதை தவிர்த்து கடலூர், மயிலாடுதுறையில் நாளை மற்றும் நாளை மறுநாள் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. மேலும் இருபத்தி ஓராம் தேதி கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய ஏழு மாவட்டங்களிலும் அதேபோல காரைக்காலில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் கூறியிருக்கிறது. இதை தவிர்த்து இருபத்தி இரண்டாம் தேதி கடலூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய பதினோரு மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பிருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்று முதல் இன்று காலை முதலே லேசானது முதல் மிதமான மழையும் அவ்வப்போது கனமழையும் நகரின் பல்வேறு பகுதிகளில் பெய்யக்கூடிய நிலை என்பது இருந்து வருகிறது. மாலை மற்றும் இரவு நேரங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதா வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இந்த மழையானது இருபத்தி நான்காம் தேதி வரை நீடிப்பதற்கான வாய்ப்பிருப்பதா வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. மோனிஷா.
விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி தமிழரசி.